வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Sonalika DI 47 RX Syngenta HDM model வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Sonalika DI 47 RX HDM Syngenta வண்டி வந்து மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தி டிராக்டருங்க. பின்னாடி அவர் மீட்டரு தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணுறேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. அதே போல் இந்த வண்டியினுடைய முழு விவரமும் இன்ஸ்டாகிராம் பேஜ் அடியிலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்க. இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர், கம்மந்த டயர், ஃபுல் டயர் பட்டனோட இருக்குதுங்க. 50 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான கண்டிஷனுங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய Sonalika DI 47 RX வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19 வண்டி அந்த கண்டிஷனில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி அப்படின்னு சொல்ல இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து வந்த வாக்கில் அப்படியே இருக்குதுங்க. பெட்டுக்கு டாப்லிங் கை மட்டும்தான் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படி இந்த டிராக்டரை கொடுத்துருவாங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்கிறனால வண்டியினுடைய அவர் மீட்டர் தெளிவாக வியூ பண்ணுறோம் பார்த்துக்குங்க. ஒரே 68 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்தி டிராக்டருங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்துனால 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர், ஃபுல் டயர் பட்டனோடு இருக்குதுங்க. டிஸ்கில் கூட ஒரு சின்ன பெயிண்ட் கூட ஸ்க்ராச்சஸாக கிடையாதுங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Sonalika DI 47 RX Syngenta HDM model கொண்ட வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 7,75,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Sonalika DI 47 RX HDM model கொண்ட வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.